நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaaliyammal விலகியதற்கான காரணம் என்ன அப்படின்னு பல ஊடகங்களும் அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சிகளும் பேசும் பொருளா இப்போ மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க எந்த கட்சியில சேர போறாங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிலையில ட்விட்டர் பக்கத்துல kaaliyammal நம்ம விஜயை ஃபாலோ பண்றாரே அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய அபிஷியல் பேஜை இப்போ kaaliyammal அவர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவங்க அடுத்து விஜய் கட்சியில சேர போறாங்களோ அப்படிங்கிற யூகங்கள் இப்போ எழுந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியில கடந்த 6 வருடங்களா சிறப்பான பணியை செய்துட்டு இருக்க kaaliyammal இப்போ விலகியிருக்காங்க. கண்டிப்பா விஜய் கட்சியில தான் சேர போறாங்க அப்படின்னு பலருமே அவங்களுடைய யூகங்களை பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு ஏதுவா தமிழக வெற்றி கழகத்துடைய அபிஷியல் பேஜையும் அவங்க பின்தொடர்றதுனால கண்டிப்பா சீக்கிரமான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. kaaliyammal அவர்கள் விலகுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத சொல்லாமையே அவங்களுடைய கடிதத்துல எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்க எந்த கட்சியில சேர போறாங்க அப்படின்னு.